யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மூன்றாம் குறுக்கு தெருவை பிறப்பிடமாகவும் பலாலி தெற்கு வயாவிளான் சென்ட் ஜேம்ஸ் வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவசகாயம் யேசுராசா அவர்கள் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று வயாவிளானில் காலமானார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி தேவசகாயம் சலோமை தம்பதிகளின் பாசமிகு மகனும் திரு திருமதி ஞானப்பிரகாசம் சலோமை தம்பதிகளின் அன்பு மருமகனும் கிறிஸ்தம்மா அவர்களின் அன்பு கணவரும் பற்றிமா அருந்தவராணி செலஸ்ரீனா, ஜெயராணி, தவக்குமார், பாலகுமார், சாந்தகுமார், அமலநாதன், மேரி அகுஸ்ராணி, மரிய பிரான்சிஸ் வதனா ஆகியோரின் பாசமிகு தந்தையும் எங்கல்ஸ், திவ்யராஜ், தர்ஷனா, சஜீவன், அஷ்மீர், ஜானுசா, டேயூட்சன், சதுர்ஷா, கஜானன், விஸ்மிஸ்ஷா, கருணிஜா, அஸ்விகா, தஸ்வித் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் மகன் சாந்தகுமார் ரசி. அன்னாரது முழுமையான விவரங்கள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.